வந்தே மாதரம். இது மதுவிலக்கு போராளி சசி பெருமாள். இவர் அங்கங்கே அங்கங்கே உண்ணாவிரதம் இருந்தார். கவர்மெண்ட்டு காவல்துறை விரட்டிக்கிட்டு இருந்தது ஜெயலலிதா ஆட்சியில். அப்போ என் நண்பர் சிவரான்னு ஒரு நண்பர் வந்து, சார் இந்த மாதிரி ஒரு சாகு வரை உண்ணாவிரதம் இருக்கிறார் சார், ரொம்ப கடுமையாக இருக்கிறாரு, அதனால் உங்கள் வீட்டில் இடம் கொடுக்க முடியுமா சார் அப்படின்னாரு. சரி, அதனால் என்ன, மதுவிலக்கு தானே, நான் இடம் கொடுக்குறேன் அப்படின்னேன். அப்புறம் நான் இடம் கொடுத்தேன். எங்கள் வீட்டுக்கு வந்த அப்புறமா தான் பயங்கரமாக பாப்புலர் ஆனார் அவர். எல்லா தலைவரும் வந்து, எல்லா தலைவரும் சொல்ல மாட்டேன், எல்லா பையிலும் வந்தால் வச்சுக்கிட்டு இருக்கேன். சீமான் வந்தார், வைகோ வந்தார், நல்ல கண்ணு வந்தார், யார் யாரோ வந்தாங்க, நிறைய பேர் வந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, ஒரு நாள் காந்தி சிலைக்கிட்ட ரத்த வாந்தி எடுத்துட்டார். நாங்கள் இங்கே இருக்க மயிலாப்பூரில் எங்கள் வீட்டில் இருக்கும்போது ரத்த வாந்தி எடுத்தாருன்னு ஒரு டாக்டர் சொன்னார். அப்போ இன்னொரு டாக்டர் வந்து செக் பண்ணார். அப்போவும் ஆமாம் சார், உடம்பு ரொம்ப சீரியஸாக இருக்குது அவருக்கு அப்படின்னாரு. சரி சொல்லி அன்றைக்கி காந்தி மகாத்மா காந்தி சிலை மெரினாவுக்கிட்ட இது மனித சங்கிலி மனித சங்கிலி நடக்கும்போது அது நடந்துக்கிட்டு இருக்கு. கீழே ஒரு கூட்டம், ரோட்டில் ஒரு கூட்டம் நின்றுக்கிட்டு சோனியா காந்திக்கு ஜெய், இந்திரா காந்திக்கு ஜெய், ராகுல் காந்திக்கு ஜெய் அப்படின்னாங்க. நான் உடனே என் பக்கத்தில் மயிலாப்பூர் ஏசி நின்றுட்டு இருந்தார். டேய் என்னடா எவனடா பார்த்து ஜெய் கத்துறீங்க, எவன்டா காந்திங்க, காந்தி சிலைக்கிட்ட இருந்து கத்துறீங்க அப்படின்னு ஒரு கற்று கத்துனேன். கத்தி கத்திட்டு திருப்பி வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து அவர்கிட்ட நீங்கள் உண்ணாவிரதம் இருந்தது போதும், நீங்கள் ஏன்னா உள்ள குமரியானத்தெல்லாம் எங்கள் வீட்டு சமயக்கட்டு வரைக்கும் வர ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் இந்த ஜோதிமணி சென்னிமலை அந்த அம்மா வீட்டுக்குள்ளெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. போதும் போதும் இந்த பயிலுங்கெல்லாம் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் உண்ணாவிரதம் இருந்தது போதும், நீங்கள் செத்தா கூட ஜெயலலிதாவுக்கு ஒன்றும் தெரியாது, அதனால் அந்த அம்மா எதுவும் கேட்காது, அதனால் வீடு வீட்டை விட்டு காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டேன். எல்லா ப தினத்தந்தியில் மாத்திரம் நான் வந்து காவல்துறையில் புகார் கொடுத்ததாகவும் காவல்துறை என்னுடைய புகாரை ஏற்றுக்கொண்டு அவரை வீட்டை விட்டு காலி பண்ணதாகவும் ஒரு கதை விட்டாங்க. அப்புறமா மறுநாள் மகாத்மா காந்தி சிலைக்கிட்டே போய் உண்ணாவிரதத்தை முடிக்கிறாரு. எங்கள் கட்சிக்காரங்க கொஞ்சம் பேர் போயிருந்தாங்க. அப்போ நமக்கு நன்றி சொல்லுவாருன்னு எதிர்பார்த்தா, நெல்லை ஜெயமணி மகருக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும், அவர் தான் எனக்கு இடம் கொடுத்தாருன்னு சொல்ல பார்த்தா அவர் இடம் கொடுத்ததுக்கு நன்றி சொல்லலை. அப்புறம் அதுக்கப்புறம் ஒன்றரை மாதம் கழிச்சு ஏதோ ஒரு மேட்டரில் கைதாகி எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு இடத்துல அடி அடைச்சி வச்சுருந்தாங்க. நான் போய் பார்த்தேன். ஏங்க நன்றி சொல்லலைன்னா யாரோ நன்றி சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாங்களாம். அவருக்கு மோகன்ராஜுக்கு நன்றி சொல்லாதுங்கன்னு சொல்லிட்டாராம். எப்படி இருக்கு பாருங்க. ஒரு வாரம் நான் இடம் கொடுத்து வந்து இன்ஸ்பெக்டர் ஏசிலாம் நான் மிரட்டிலாம் பார்த்தாங்க. அதெல்லாம் ரைட்டுங்க, போயிட்டு வாங்க, என்ன என்ன அரெஸ்ட் பண்ணுவீங்களா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டேன். நான் கவலைப்படலை, நான் துணிச்சலாக இருந்தேன். எல்லா பத்திரிகையிலும் தியாகி நெல்லை ஜெயமணி இல்லத்தில், மயிலாப்பூர் தியாகி நெல்லை ஜெயமணி இல்லத்தில் போடுவான். முரசொலியில் மாத்திரம், முரசொலியிலையும் கலைஞர் டிவிலையும் ஒரு சசி பெருமாள் மயிலாப்பூரில் இருக்கும் அவருடைய உறவினர் இல்லத்தில் உண்ணாவிரதம் இருக்கிறார் அப்படின்னு செய்தி சொல்லிக்கிட்டு இருப்பான். இவர் என்ன பண்ணார், காந்தியவாதி அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதியை போய் பார்த்தார். யாரை போய் பார்க்குறாரு? கருணாநிதியை போய் பார்த்து. எவ்வளோ எப்படி இருக்கும் பாருங்கள், எனக்கு எப்படி இருந்திருக்கும் கருணாநிதியை போய் பார்த்ததுக்கு. ஒரு காந்தியவாதி காந்தி குல்லா வச்சுக்கிட்டு கருணாநிதியை போய் பார்க்குறாருன்னா அதுக்கப்புறமா ரைட் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
இப்போ இன்னொரு கூட்டம் மது விலக்கு மது விலக்கு அடைஞ்சிக்கிட்டு இருக்கு போல் தெரியுது. இருந்தாலும் மது விலக்குக்காக நான் சாணார்பட்டி சா காவல் நிலையத்து எஸ்ஐயாக இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் மருத்துவ கூட இல்லாமல் சாராயம் சாராயம் இல்லாமல் ஒழிச்சேன். நான் நிறையா குடிகாரங்களை திருத்திருக்கேன். அந்த மாதிரி தான் நடக்கணுமே தவிர இந்த மாதிரி பாருங்க, கருணாநிதி போய் பல்ல கட்டி நிற்கிறாரு. ஜெய் ஹிந்த்.